ஹலோ எவ்ரிவன், மேனிஃபெஸ்டில் பண்ணக்கூடாத சில விஷயங்களை நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஏன்னா Manifest பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது தெரியாமலே இந்த ட்ரிக் சொன்னாங்க, ஸோ நான் அந்த ட்ரிக்கை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை ட்ரை பண்ணுறீங்க. பட் அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா கண்டிப்பாக இந்த ட்ரிக் வந்து யூஸ்ஃபுல்லே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. இங்கே மோஸ்ட்லி Manifest பண்ணுறதுக்கான சொல்கிற எல்லா ட்ரிக்குமே உண்மை தான். பட் அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். நமக்கு அது கிடைக்கல அப்படின்னா மிஸ்டேக் அந்த ட்ரிக்கில் இல்லை, நம்ம யூஸ் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. அப்போ மிஸ்டேக் நம்மக்கிட்ட தான் இருக்குது. இந்த மிஸ்டேக்கை நீங்களும் பண்ணியிருப்பீங்க. இவ்வளோ நாள் நீங்கள் Manifest பண்ணுறீங்க, ஒன் வீக்காக, ஒன் மந்த்தாக, ஒன் இயராக நீங்கள் Manifest பண்ணியும் நீங்கள் ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கல அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணுறனால மட்டும்தான். இந்த மிஸ்டேக்கை இதுக்கப்புறம் பண்ணாதீங்க. அந்த மிஸ்டேக் என்னன்னு நான் சொல்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Because இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸும் இதுக்கப்புறம் போட்ட வீடியோஸும் உங்களுக்கு அப்கமிங்கில் வந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் Manifest பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஏன் Manifest பண்ணணும், எதுக்காக Manifest பண்ணணும், எதை நீங்கள் Manifest பண்ணணும் அப்படிங்கிற கிளாரிட்டி உங்கள்கிட்ட இருக்கணும். இப்போ ஒரு பொருளை நீங்கள் Manifest பண்ணுறீங்கன்னா அந்த பொருள் எதுக்கு தேவை, ஏன் தேவை, அந்த பொருள் இப்போ இருந்துச்சுன்னா நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம், இல்லைனா எப்படி ஃபீல் பண்ணுவோம், இதனால் நமக்கு என்ன லாபம் இருக்குது, இது எவ்வளோ நாள் நம்மக்கிட்ட இருக்கும், இல்லை இது லைஃப் லாங் நம்மக்கிட்ட இருக்குமா அப்படின்னு ஏகப்பட்ட கொஷின்ஸ்லாம் உங்கள் ஆழ் மனசுக்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி உங்கள் உணர் மனசை கேட்கும். அதெல்லாம் நீங்கள் தள்ளி வச்சுட்டு எனக்கு இவங்க சொன்னாங்க, இந்த ட்ரிக் சொன்னாங்க, வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் சொன்னாங்க, அது இதுன்னு எல்லா ட்ரிக்குமே யூஸ் பண்ணுறீங்க. ஸோ எல்லா ட்ரிக்குமே யூஸ் பண்ணிவிட்டு கடைசியில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஆல்ரெடியே உங்கள் உணர் மனசு கேட்டுச்சு இல்லையா, இந்த கொஷின்லாம் ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும், இது உனக்கு தேவையா அப்படின்னு. அந்த கொஷினுக்கெலாம் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகும். அந்த கொஷினுக்கெலாம் நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸே கொடுக்காம நீங்கள் இதை பண்ணால் இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு முட்டாள்தனமான நம்பிக்கையோடு நீங்கள் Manifest பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் Manifest பண்ணும்போது முக்கியமாக இந்த தப்பை நீங்கள் பண்ணுறீங்க. இந்த தப்பு பண்ணுறனால தான் நீங்கள் நீங்கள் எதுக்காக Manifest பண்ணுறீங்களோ அந்த பொருள் டிலே ஆகலை, உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கான வழியை உங்கள் ஆழ் மனசு தேடிட்டுருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் Manifest பண்ண போகிறீங்க, அது ஒரு ஜாப்க்கோ இல்லை சைக்கிள் வேணுமோ இல்லை ஒரு கோர்ஸ் படிக்க போகிறேன் இல்லை எனக்கு பணக்காரனாக ஆகணும்னு எதுவாக இருந்தாலும் நீங்கள் Manifest பண்ண போகிறீங்க அப்படின்னா அதோட நீட் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ அது கிடைச்சா நான் என்ன ஃபீல் பண்ணுவேன், இல்லை அது நாளைக்கு கிடைச்சா எப்படி ஃபீல் பண்ணுவேன், அது நமக்கு இன்றைக்கி தேவையா, இல்லை நம்ம வருங்காலத்தில் தேவையா, இல்லை தேவையே இல்லாமல் நம்ம சும்மா மற்றவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளும் ட்ரை பண்ணணும்னு நினச்சி ட்ரை பண்ணி பார்க்குறோமா, இல்லை நமக்கு யூஸ்ஃபுல் தானா இல்லை யூஸ்ஃபுல் இல்லையா அப்படின்னு பல விஷயங்களில் கேள்வி கேட்டு பார்க்கணும். உங்கள் உணர் மனசே உங்கள்கிட்ட பல விதமான கேள்விகளை கேட்கும். பட் நீங்கள் அதையெல்லாம் என்ன நினச்சிருக்கீங்கன்னா நெகட்டிவாக நினச்சிக்கிட்டு, ஸோ இதெல்லாம் நெகட்டிவ் போல், இதை நம்ம ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்களே உங்களை வற்புறுத்துவீங்க. உங்களை வற்புறுத்தி பண்ணுற எந்த ஒரு விஷயமும் அது ஒர்க் அவுட்டே ஆகாது. இப்போது ரிலேஷன்ஷிப்பில் ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா நம்ம வற்புறுத்துவோம், கண்டிப்பாக வற்புறுத்துவோம். நம்ம வற்புறுத்த வற்புறுத்த அவங்களுக்கு நம்ம மேலே இரிட்டேஷன் தான் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படியாச்சும் உடைக்கணும் அப்படின்னு தான் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அது மாதிரி தான் உங்கள் ஆள் மனசுக்கிட்ட நீங்கள் இந்த ஒரு விஷயம் வேணும்னு உணராமல் அதை வற்புறுத்துறனால அந்த விஷயம் என்ன ஆகும் அப்படின்னா, இவ வற்புறுத்துறா அப்படிங்கிறதுக்காக உங்கள் மனசு ஆள் மனசை அது ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. ஸோ நீங்கள் பண்ணுற ஃபர்ஸ்ட் மிஸ்டேக்கே உங்கள் மனசை நீங்கள் வற்புறுத்துறது தான். நீங்கள் வற்புறுத்தாமல் இப்போ ஒரு டிஷ்ஷை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணும். உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷுன்னா சாப்பிடணும்னு தோணும். உங்களுக்கு பிடிக்காத டிஷ்ஷை வற்புறுத்தி சாப்பிடும்போது உங்களுக்கு என்ன ஆகும்? இல்லை உடம்பு சரியாமல் போகலாம், இல்லை பிடிக்காம சாப்பிட்றதுனால ஒரு மாதிரி இருக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் உங்கள் ஆள் மனசும் நீங்கள் வற்புறுத்துறனால உங்கள் ஆள் மனசுக்கு பிடிக்காம போகும். ஸோ அது நடக்கவே நடக்காது. இதே நீங்கள் பிடிச்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒன் வீக்கில் இல்லை ஒன் டேலேயே உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் நீங்கள் வற்புறுத்துறது தான். வற்புறுத்தாமல் ஒரு விஷயத்தை எப்படி Manifest பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. செகண்ட் மிஸ்டேக் என்ன அப்படின்னா, என்னை பாசிட்டிவாக சொல்ல சொல்லியிருக்காங்க, ஸோ நான் பாசிட்டிவாக பேசுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே பிடிக்காமல் நீங்கள் பாசிட்டிவாக பேசுவீங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் என்ன ஆசைப்படுறேனோ அதை என்கிட்ட ப்ரெசண்ட்டில் இருக்கிற மாதிரி அவங்க நினைக்க சொல்லியிருக்காங்க, ஸோ நான் ப்ரெசண்ட்டில் அது என்கிட்ட இருக்கிற மாதிரி நான் நினைப்பேன். நீங்கள் நினைக்கிறீங்களே தவிர உங்கள் ஃபீல் வேறு மாதிரி இருக்கும். அது எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நான் செல்வ செழிப்புடன் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸை பல வாரங்களாக மாதங்களாக இவர் சொல்லிக்கிட்டே வராரு. நான் இவ்வளோ சொன்னேன், நான் சொல்லியும் எனக்கு ஒன்றுமே நடக்கலை, நான் சொன்னதெல்லாம் வேஸ்ட்டு. நீங்கள் சொன்னீங்க நான் பாசிட்டிவாக இருக்கணும்னு சொன்னீங்க, நான் அப்படியும் இருந்தேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் அதை ப்ரெசண்ட்டில் இருக்கிற மாதிரி பேச சொன்னீங்க, நான் அப்படியும் பேசினேன், பட் இது எனக்கு கிடைக்கவே இல்லை. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அதுக்கான ரீசன் என்னென்னா, இப்போது உங்களுக்கு ஒரு பொருள் வேணும் அப்படிங்கிறதுக்காக, இல்லை ஜாப் வேணுமோ எதுவோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அது வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுறீங்க. இமேஜினேஷன் பண்ணிவிட்டு அது உங்களுக்கு கிடைச்ச மாதிரி நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுறீங்க, ஓகேவா? இமேஜினேஷன் நீங்கள் கிடைச்ச மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சைடில் தோணும், நம்மக்கிட்டே நம்ம பொய் சொல்கிறோமா, இது நம்மக்கிட்ட இல்லவே இல்லையே, எப்படி நம்ம இருக்கிற மாதிரி நம்ம இமேஜினேஷன் பண்ணுறோம், நம்மக்கிட்ட பொய் சொல்கிறோமா அப்படின்னு லைட்டாக உங்களுக்கு சிங்க் ஆகும் மனசில். நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் அது ஒன் செகண்ட் வரும், அந்த தாட் வந்துருச்சுனாலே அதுதான் அங்கே நடக்கும். அப்புறம் நீங்கள் என்ன யோசிப்பீங்கன்னா, அவங்க தான் சொல்லியிருக்காங்களே நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ண சொல்லியிருக்காங்க, ஸோ நம்ம கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. பட் ரியாலிட்டி என்னென்னு உங்கள் உணர் மனசு புரிஞ்சுக்கும். ஏன்னா இவகிட்ட அந்த பொருள் இல்லை, இல்லைன்னு தெரிஞ்சும் இவ இருக்குன்னு பொய் சொல்கிறா அப்படின்னு உங்கள் ஆள் மனசுக்கிட்ட அது போய் சொல்லிடும். அப்போ உங்கள் ஆள் மனசு என்ன பண்ணும் அப்படின்னா, அவகிட்ட இல்லைங்கிறத என்கிட்ட தெளிவாக சொல்லிட்டா, ஸோ அது இதுக்கப்புறம் அவள் லைஃப்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது வர்றதுக்கான எல்லா வழிகளையும் அடைச்சி வச்சிரும். ஸோ எவ்வளோ தான் நீங்கள் Manifest பண்ணாலும் அந்த ஆசைப்பட்ட பொருள் உங்கள் கையில் கிடைக்காது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் சொன்னேன் பார்த்தீங்களா, வற்புறுத்துதல். நீங்கள் வற்புறுத்தாமல் நீங்கள் Manifest பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செகண்ட் மிஸ்டேக்கில் உங்கள் மனசு பொய் சொல்லுது, நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு உணர் மனசுக்கு தெரியாது, அது நம்ப ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் மிஸ்டேக்லேயே நீங்கள் அனலைஸ் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு உங்கள் மனசை வற்புறுத்தாமல் உங்கள் மனசு அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ உங்களுக்கு பணம் தான் வேணும் அப்படின்னு Manifest பண்ணுறீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு ரூபா கூட கையில் இருக்காதா, இல்லை பத்து ரூபா கூட கையில் இருக்காதா? அதுவும் பணம் தானே. அப்போ அந்த பணம் உங்கள்கிட்ட இருக்குன்னா நீங்களும் ஒரு செல்வந்தர் தானே. ஸோ உங்கள்கிட்ட பத்து ரூபா கையில் இருந்தாலும் நீங்கள் பணக்காரன் தான். அது அந்த பத்து ரூபா இல்லாமல் இருக்கிறவனும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த பத்து ரூபா இருக்கிறனால நீங்களும் பணக்காரன் தான். அதை எப்படியும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, என்கிட்ட இப்போ பத்து ரூபா இருக்குது, நான் நிம்மதியாக இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன்னு அதை நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, ஓகே இவகிட்ட இருக்குப்பா, அப்போ இன்னும் நிறைய நம்ம கொடுக்கணும் அப்படின்னு உங்கள் ஆள் மனசு உங்கள் பணம் வர்றதுக்கான எல்லா வழியும் ஓப்பன் பண்ணி உங்கள் கையில் வந்து கொண்டு சேர்க்கும். ஓகேவா? இந்த வீடியோவை மறுபடியும் உங்களுக்கு புரியலைன்னா பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இந்த ரெண்டு மிஸ்டேக்கும் தயவு செஞ்சு பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் வற்புறுத்துதல், செகண்ட் மிஸ்டேக் பொய்யா Manifest பண்ணுறது. ஓகேங்களா? இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன Manifest பண்ணாலும் கண்டிப்பாக அது நடக்கும். இந்த மிஸ்டேக்கை மட்டும் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். தென் மறக்காமல் உங்களுக்கு ஏதாச்சும் சொல்லணும் அப்படின்னாலும், டவுட் வச்சு கேட்கணும் அப்படின்னாலும் என்கிட்ட தாராளமாக கேளுங்க. அதுக்கான பதிலை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான டாப்பிக்கோடு நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.